Actress Amala Paul marriage பண்ணிக்கிட்டு ரெண்டே மாசத்துல பிரெக்னண்டா இருக்கிற தகவலை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. தமிழ் சினிமால வீரசேகரன் அப்படிங்கிற படத்து மூலமா அறிமுகமான ஆக்ட்ரஸ் அமலா பாலை சர்ச்சை நாயகியா மாத்தினது சிந்து சமவெளி படம் தான். இந்த படத்துல நடிச்சதுக்காக அமலா பாலுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பிச்சுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ்லையும் ஃபேமஸ் ஆனாங்க. இதை தொடர்ந்து டைரக்டர் பிரபு சாலமன் டைரக்ஷன்ல அமலா பால் நடிச்ச மைனா படம் இவங்களோட கெரியர்ல மிகப்பெரிய திருப்பு முனையா இருந்துச்சு. மைனா படத்தோட வெற்றிக்கு அப்புறம் கோலிவுட் சினிமால வளர்ந்து வர யங் ஆக்ட்ரஸா மாறின அமலா பால் அடுத்தடுத்த நல்ல ஸ்டோரியை கொண்ட படங்களையும் அழுத்தமான கேரக்டர்ஸ்களையும் சூஸ் பண்ணி நடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு கட்டத்துல டைரக்டர் ஏ எல் விஜய் டைரக்ஷன்ல தளபதி விஜய்க்கு ஜோடியா தலைவா படத்துல ஹீரோனியா நடிச்சிருந்தாங்க. இப்படி தொடர்ந்து தன்னோட சினிமா வாழ்க்கையில டாப் பிளேஸ்க்கு போயிட்டு இருந்த அமலா பால் தலைவா அப்புறம் தெய்வ திருமகள் படத்துல நடிக்கும் போது அந்த படத்தோட டைரக்டர் ஏ எல் விஜயை லவ் பண்ணிருக்காங்க. ஏ எல் விஜய்க்கும் அமலா பாலை மேரேஜ் பண்ணிக்கிறதுல உறுதியா இருந்த நிலையில ரெண்டு பேருமே கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்ப ரெண்டு வீட்டு சம்மதத்தோட மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தொடர்ந்து பல படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பு அமலா பாலுக்கு கிடைக்க தொடர்ந்து படங்கள்ல நடிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டினாங்க. இது விஜய் அமலா பாலுக்கு நடுவுல கருத்து வேறுபாடு ஏற்பட்ட காரணமா மேரேஜ் ஆன நாலு வருஷத்துல ரெண்டு பேரும் டைவர்ஸ் கொடுத்து பிரிஞ்சுட்டாங்க. அமலா பாலை டைவர்ஸ் பண்ண ரெண்டே வாரத்துல டைரக்டர் ஏ எல் விஜய் தன்னோட ஃபேமிலி சூஸ் பண்ண டாக்டர் பொண்ண மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. ஆனா அமலா பால் மேரேஜ் பண்ணிக்காம தொடர்ந்து படங்களை நடிக்கிறதுக்கு கவனம் செலுத்திட்டு வந்தாங்க. இந்த நிலையில கடந்த அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அமலா பாலோட பர்த்டே அன்னைக்கு அவங்களோட லவர் ஜெகத் தேசாய் ப்ரொபோஸ் பண்ணி லிப்லாக் கொடுத்த போட்டோஸ் சோஷியல் மீடியால viral ஆகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ப்ரொபோஸ் பண்ண ஒரு வாரத்திலேயே அமலா பால் ஜெகத் தேசாய் ரெண்டு பேருமே மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட மேரேஜ் கொச்சியில ரொம்பவே சிம்பிளா நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அப்போ அவங்க எடுத்த போட்டோவும் சோஷியல் மீடியால viral ஆகி இருந்துச்சு. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு மாசம் ஆகுற நிலையில இப்போ அமலா பால் பிரெக்னண்டா இருக்கிற தகவலை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.